Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்கள் எல்லோருமே எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல அதை நீங்க தாராளமாக தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் அலுவலக பணியெல்லாம் இன்னைக்கு எப்படி அமையும் அப்படின்ற பொதுவான தனித்துவமான நமது ராசி பலன்களை மட்டுமே இந்த வீடியோவில் நம்ம ஸ்பெஷலாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஸோ இதனால் உங்களுக்கு பெனிஃபிட் என்ன, நேரம் மிச்சமாகும். மற்ற ராசி பலன்களை நீங்கள் பார்த்துட்டு டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. டேரெக்டாக நீங்கள் உங்கள் ராசி பலன்களை பார்த்துக்கலாம். ஸோ நமது சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அப்போதான் புதிய வீடியோக்கள் உங்களுக்கு ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கும். மேலும் உங்களுக்கும் முழுமையான பலன்களை நீங்கள் பெறுவதற்கு ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்தில் சோபக்கிருத வருடம் ஐப்பசி மாதம் 9ஆம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது குரு பகவான் ராசியையும் பார்க்கிறது, ராசி அதிபதியும் பார்க்கிறது. இது யோகமான ஒரு அமைப்பு நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் சூரியனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு சிறந்த சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. ராசியிலேயே குரு பார்வையில 3 கிரக சேர்க்கையாக புதன், செவ்வாய், சூரியன் இருப்பதும் நல்ல ஒரு யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தருது நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமா இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு மிக மிக சந்தோஷமான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதற்கு உங்களது சொந்த பந்தங்கள், உறவினர்கள் வழியில அந்த நல்ல செய்திகள் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. ஸோ அந்த மாதிரியான நல்ல செய்திகள் கிடைக்கிறதுனால இன்னைக்கு உற்சாகம் உங்களுக்கு பெருகும். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு லாபகரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நீங்க டிராவல் பண்றதை இன்னைக்கு தவிர்க்க வேண்டாம். பயணங்கள் மூலமாக நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. மாணவர்களுக்கு வேற லெவலில் நல்ல வாய்ப்புகள் உருவாகும். உயர்கல்விக்காக மாணவர்கள் வைத்திருக்கக்கூடிய கனவுகள் எல்லாம் நிஜமாகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு உருவாகுதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம், மிகப்பெரிய முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ முயற்சி செய்தால் போதுமானது. மாணவர்களுக்கு எல்லாமே கைகூடி வரக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. கல்வி சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக உங்களுக்கு கைகூடக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. ஏதாவது குழப்பங்கள் உங்களது உயர்கல்வி சம்பந்தமாக என்ன படிக்கலாம், எங்க படிக்கலாம், எந்தெந்த மாதிரி கோர்ஸ்லாம் வந்து இப்போ நல்ல லாபம் தரக்கூடியதாக, நல்ல வருமானம் ஈட்டக்கூடியதாக உங்களுக்கு அமையுது, எதில் உங்களுக்கு ஆர்வம் இருக்குது, அந்த ஆர்வம் இருக்கக்கூடிய கோர்ஸ் வந்து எந்த காலேஜில் அவைலபிள் இருக்க போகுது, அந்த மாதிரி ஒரு ப்ரிப்பரேஷன்லாம் நீங்கள் பண்ணி வச்சுக்கிறது இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், உயர்கல்வி குறித்த குழப்பங்கள் எல்லாமே அகலக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. இதுதான் பண்ண போறேன் அப்படின்ட்டு ஒரு பின் பாயிண்ட்ல நீங்க வந்து ஆப்ஷன்ஸ் ரெடி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது. எனவே மாணவர்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள், மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாள்னு இன்னைக்கு சொல்லலாம். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாளுங்க. நல்ல ஒரு முன்னேற்றகரமான பாதை வியாபாரத்துல இப்பொழுது புலப்படும். பொருளாதாரம் மிகப்பெரிய கணிசமான உயர்வை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்குங்க. வருமானம் நல்ல வகையில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க.
குறிப்பாக கால்நடை வச்சிருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கிறது. ஆடு மாடு வைத்து கால்நடைகள் வைத்து வியாபாரம் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு அந்த கால்நடை வளர்ப்பு தொழில் எல்லாமே இன்னைக்கு சூப்பராக இருக்கும் நண்பர்களே. இன்னைக்கு பயணங்களை மட்டும் தவிர்க்க வேண்டாம். இன்னைக்கு சில கடினமான டெக்னிக்கான விஷயங்களை நீங்க நுட்பமான விஷயங்களை நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. அதனால சந்தோஷம் அதிகரிக்கும். இப்பொழுது திருமணத்திற்கான நேரங்க. நீங்க முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா உங்களது இல்லத்துல திருமணங்கள் நடத்துவதற்கான அல்லது ஏதாவது சுபகாரியங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். அற்புதமான ஒரு நாள். நீங்கள் மற்றவங்களுக்கு குத்தம் சொல்றதை நேரம் வீணடிக்க கூடாது நண்பர்களே. மற்றவங்களுக்கு குத்தம் சொல்லிட்டே இருக்கக்கூடாது. எப்ப பாரு வந்து மற்றவங்க என்ன பண்றாங்க, அவங்க கிட்ட என்ன தவறு இருக்கு அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்காதீங்க. நீங்கள் உங்களது வேலைகளை தொடர்ந்து செய்யுங்கள். நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரம் சம்பந்தமாக உங்களது உத்தியோகம் சம்பந்தமான முயற்சிகள் எல்லாம் நல்லாவே இருக்குங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு உங்களது உயரதிகாரிகள் கொஞ்சம் கெடுபிடி பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக உங்க பணிகளில் ஈடுபட வேண்டியதும் ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. ஸோ வேலைகளை கொஞ்சம் ஜாக்கிரதையா பண்ணுங்க. நல்ல சுப செய்திகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் வாகனங்களில் பயணம் பண்ணும்போது கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. நீங்க ஒழுங்காக தான் பயணம் பண்ணுவீங்க. ஆனால் உங்களை ஏற்ற மாதிரி வரவங்க வந்து அவ்வளவு சிறப்பாக வராமல் போகலாம். ஸோ கொஞ்சம் விழிப்புணர்வோட ஸ்பீடு கம்மியாக போனீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் நீங்கள் ஈஸியாக சால்வ் பண்ணி டக்குன்னு வண்டியை நிறுத்திட முடியும் நண்பர்களே. ஸோ உங்களுக்கு நிறைய நன்மைகள் அதன் மூலமாக இருக்கிறது. கொஞ்சம் வாகன பயணங்களில் கூடுதல் கவனம் செலுத்துங்க. எந்த காரணம் கொண்டு போதைப் பொருட்களை பயன்படுத்தி கொண்டு வாகனங்களை ஓட்டக்கூடாது நண்பர்களே. ரொம்ப கவனமா இருங்க இன்றைய தினம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னு பார்க்கும்போது உங்க மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்களே எதிர்பாராத திடீர் ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய நல்ல யோகம் உங்க காதல் வாழ்க்கையில இருக்கிறது. ஸோ அதன் மூலமாக உற்சாகம் உங்களுக்கு அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு ரொமான்சிக்கான நல்ல ஒரு எண்ண ஓட்டங்கள் அதிகரிக்கும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களது வேலையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன டென்ஷன் காரணமாக குடும்ப உறுப்பினர்களுக்கு போதுமான நேரத்தை உருவாக்க முடியாமல் போகலாம், ஒதுக்க முடியாமல் போகலாம், நேரத்தை வந்து உங்க குடும்பத்தோட ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் போகலாம். ஆனா அதுக்காக நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை நண்பர்களே. நீங்கள் உங்களுக்கே உதவி செய்து கொஞ்சம் வேலைகளை துரிதமாக முடிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் ஏதாவது பார்ட்டி நீங்க அரேஞ்ச் பண்றதுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி ஏதாவது பார்ட்டி நீங்க அரேஞ்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உற்சாகப்படுத்த நிறைய நண்பர்கள் வருவாங்க நண்பர்களே. இன்றைய தினம் கூட்டுத்தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு தேவையற்ற செலவுகளை நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க. ஏன்னா உங்களுடைய பார்ட்னர், உங்களுடைய கூட்டாளிகள் வந்து சில தேவையில்லாத செலவுகளை வந்து இழுத்து விட்டுருவாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக நேரத்தை சிறப்பாக மேனேஜ் பண்ணிக்கொள்ளுங்க. மற்றவங்களை குத்தம் சொல்றது, கேலி கிண்டல் பண்றதுல நீங்க நேரத்தை வீணடிக்க கூடாது. அது உங்களோட ஆரோக்கியத்தையும் கெடுத்துவிடும். அதனால மற்றவங்களை கேலி கிண்டல், அதாவது மற்றவங்களை வந்து பத்தின குற்றம் குறைகளை கண்டுபிடிக்க போக்க வந்து அந்த மனப்போக்கை வந்து தவிர்த்து விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் வாழ்க்கை துணையுடன் பணம் தொடர்பான பிரச்சனைகளால சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஆனாலும் மாலை நேரத்துல உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. இன்றைய தினம் ரொம்ப ஹாப்பியான இல்லற வாழ்க்கையும் உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். சொந்த பந்தங்கள் வழியில சுப செய்திகள் வந்து சேரக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் மற்றவங்களுக்கு கூடுதல் பொறுப்புகளை நீங்க சொல்லாதீங்க. மற்றவங்களுக்கு வந்து மற்றவங்க விஷயத்துல நீங்க தலையிடாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டரான ஒரு ஆப்ஷன் நண்பர்களே. அதை இன்னைக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னைக்கு சூப்பரான மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல செய்திகள் வரும். மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். கடினமான விஷயங்களை கூட புரிஞ்சுக்குவீங்க. ஸோ அந்த மாதிரி லாபகரமான நல்ல சூழ்நிலை இருக்கக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் நீங்கள் எல்லோ கலர் யூஸ் பண்ணலாங்க. மஞ்சள் நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது நண்பர்களே. மேலும் நம்பர் 4 நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நான்காம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மஞ்சள் நிறத்தை பயன்படுத்திக்கங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் பயணங்களை நீங்க தவிர்க்க வேண்டாங்க. பயணங்கள் மூலமாக ஆதாயம் உண்டு. சொந்த பந்தங்கள் வழியில சுப செய்திகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்கள் இன்றைய தினம். நல்ல செய்திகள் கிடைக்கும். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு போட்டிகள் நிறைய நீங்க ஆர்வத்தோடு கலந்துக்கிட்டு வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எந்த போட்டியாக இருந்தாலும் நீங்க விட மாட்டீங்க. கால்நடைகள் வைத்து வியாபாரம் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. பொதுவாகவே வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாள். நிறைய போட்டிகளில் ஆர்வம் பிறக்கக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு மாணவர்களுக்கு மனத்தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாள்ங்க. என்ன படிக்கலாம், எங்க படிக்கலாம், உங்களுடைய ஹையர் ஸ்டடீஸ் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு நீங்க தெளிவாக முடிவு பண்ணுவீங்க. சில கஷ்டமான நுட்பமான விஷயங்களை கூட இன்னைக்கு புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல லாபகரமான ஒரு நாள், தெளிவான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.